அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹி சய்யிதினா முஹம்மத் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். அன்பான Gem TV நேயர் பெருமக்களே, உங்கள் மீதும் உலக மக்களாகிய நம் யாவர் மீதும் எல்லாம் வல்ல இறைவனின் அருட்பார்வை உண்டாகட்டுமாக. இஸ்லாமிய நற்போதனைகளில் இன்றைய தினம் நாம் பார்க்கவிருப்பது தீர்ப்புக்கு பிறகு வேறு தீர்ப்பு இல்லை. அருமையானவர்களே, இன்றைய காலத்தில் யாராவது ஒருவர் ஒரு பிரச்சனைகளில் சிக்கி அது கோர்ட்டுக்கு போய் ஜட்ஜி வந்துட்டு ஒரு தீர்ப்பு வழங்குகிறார் என்று சொன்னால், நீதிபதி ஒரு தீர்ப்பு வழங்கிய பின்னாடி அந்த தீர்ப்பில் எனக்கு உடன்பாடு இல்லை அப்படின்னு சொல்லி மறுபடியும் என்ன செய்கிறாங்க, மேல்முறையீடு செய்து அதற்குண்டான தனக்கு சாதகமான நியாயத்தை பெறுவதற்காக மேல்முறையீடு செய்யக்கூடிய ஒரு நிலைகளை இன்றைய காலகட்டத்தில் நம்ம பார்த்துட்ருக்குறோம். அதாவது வந்துட்டு நியாயமான முறையில் உண்மையான முறையில் ஒரு நீதிபதி தீர்ப்பு வழங்கி விட்டார், அந்த தீர்ப்பிற்கு நிகரான வேறு தீர்ப்பு எங்கேயும் நம்ம பார்க்க முடியாது. ஒரு நீதிபதி ஒரு தீர்ப்பு வழங்குகிறார் என்று சொன்னால் மனப்பூர்வமாக அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய காலத்தில் இப்படி ஒரு நிகழ்வு நடந்தது. அன்றைய காலத்தில் மதீனாவில் பேரித்தம்பழம் தோட்டங்கள் நிறைந்து காணப்படுகிற ஒரு இடத்துல தண்ணீர் பாய்ச்சுவதற்காக வேண்டி ஹர்ரா என்று சொல்லப்படுகிற ஒரு இடத்திலிருந்து கால்வாய் வந்து அந்த கால்வாய் வழியாக சில அன்சாரி தோழர்கள், சில மக்கள் அவரவர்களுடைய தோட்டத்திற்கு தண்ணீரை எடுத்துக்கொள்வார்கள். அதன் மூலமாக விவசாயம் செய்வதற்கு இலகுவாக இருப்பதற்காக வேண்டி. அந்த சமயத்தில் ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு என்கிற ஒரு சஹாபி அவர்களோடு ஒரு மனிதர் வந்து சண்டையில் ஈடுபடுகிறார். எதுக்காக வேண்டி கேட்டால், அந்த கால்வாயிலிருந்து வரக்கூடிய தண்ணீரை என்னுடைய தோட்டத்திற்குத்தான் முதலில் நான் எடுத்துக்கொள்வேன், உங்கள் தோட்டத்துக்கு நீங்கள் ரெண்டாவது தான் எடுத்துக்கொள்ளணும் அப்படிங்கிற ஒரு சண்டை அங்கே நடைபெறுகிறது. அவர்களுக்குள்ள சமாதானம் பேசி பார்க்கிறார்கள். என்னுடைய தோட்டம் முதன்மையாக இருக்கிறது, என்னுடைய தோட்டத்தை கடந்துதான் அடுத்து உன்னுடைய தோட்டத்திற்கு நீர் வர இருக்கிறது, ஆகையினால் என்னுடைய தோட்டத்திற்கு தேவையான தண்ணீரை எடுத்துட்டு உன்னுடைய தோட்டத்திற்கு தேவையான பாதையை நான் வகுத்து கொடுத்து விடுகிறேன் என்று சமாதானமாக சொன்னாலும் அவர் கேட்கறது இல்லை.
இந்த மாதிரியான ஒரு நிலை ஏற்படுகிறது. அவர்களுக்கு மத்தியிலே வாக்குவாதம் ஏற்பட்ட பின்னாடி இந்த செய்தி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு பிரச்சனையாக போய் நிற்கிது. இப்போ இதுக்கு ஒரு சொல்யூஷன், ஒரு தீர்ப்பு வேண்டுமா இல்லையா? இப்போ இரண்டு பேருக்குமே தேவையானதாக தண்ணீர் இருக்கிறது, இதில் யார் முதன்மையாக எடுத்துக்கொள்வது அப்படிங்கிற ஒரு பிரச்சனை. இப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவரிடத்துல இந்த விஷயத்தை தீர்ப்புக்காக வேண்டி இருவருமே கொண்டு போகிறாங்க. இப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் விசாரித்து பார்த்துட்டு ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய தோட்டம் தான் முதன்மையாக இருக்கிறதுனால இவருடைய தோட்டத்தை கடந்து தான் அடுத்தவங்க தோட்டத்துக்கு போக வேண்டிய தேவை இருக்கிறதுனால ஜுபைரை உங்கள் தோட்டத்திற்கு தேவையான தண்ணீரை நீங்கள் எடுத்துக்கொண்டு அடுத்தபடியாக நீங்கள் அவங்க தோட்டத்துக்கு தண்ணீரை நீங்கள் அமைத்து கொடுங்கள் என்கிற ஒரு தீர்ப்பை வழங்குகிறார். இப்போ இந்த இடத்துல இன்னொரு நபராக இருக்கிறார் பாருங்க, அவங்களும் ஒரு அன்சாரி தோழர் தான். ஆனால் இல்லை இல்லை எனக்குத்தான் இது முதன்மையாக வரணும் அப்படிங்கிற ஒரு வாக்குவாதம் அங்கேயும் வருகிறது. அப்போ ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு தீர்ப்பு வழங்கிய அந்த சமயத்துல அருகாமையில் இருக்கக்கூடிய அவர் சொல்வாரு, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு மிகவும் நெருக்கமான சொந்தத்தில் வரக்கூடியவராக ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு இருக்கிறாங்க. ஆகையினால உங்க சொந்தக்காரர் என்பதற்காக வேண்டி நீங்க அவருக்கு முதன்மை அளிக்கிறீங்க, எனக்கு நீங்க முதன்மை அளிக்கல அப்படிங்கிற ஒரு அதிருப்தி அந்த இடத்துல அந்த சகோதரர் கூற ஆரம்பித்து விடுகிறார். அப்போ அந்த இடத்துல நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஒரு நினைவுபடுத்துகிறார்கள். அதாவது திருக்குர்ஆன் ஷரீஃப்ல ஒரு வசனமே இருக்கிறது. அந்த வசனத்துல வந்துட்டு இறைவன் எப்படி குறிப்பிட்டு காட்டியிருக்கிறான் என்று சொன்னால், தீர்ப்பு வழங்குபவர்கள் நியாயமாக தீர்ப்பு வழங்க வேண்டும் என்கிற விஷயத்தை மையமாக சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த இடத்துல எடுத்து குறிப்பிட்டு காட்டுகிறார்கள். ஆனால் அந்த மனிதர் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன அந்த விஷயத்துல நீங்க வந்து சுயநலமாக தான் நீங்க சொல்றீங்க, அதனால வந்துட்டு இதை நான் ஏற்றுக்கொள்ள முடியாது என்று ஒரு ஆர்கியூமெண்ட் அந்த இடத்துல நடக்க ஆரம்பிக்கிறது. அப்படி நடக்க ஆரம்பித்த பொழுது உங்கள் இறைவன் மீது சத்தியமாக அவர்கள் தங்களுக்கு இடையே ஏற்பட்ட பிணக்குகளில் உங்களை நீதிபதியாக ஏற்றுக்கொண்டு பின்னர் அளிக்கக்கூடிய அந்த தீர்ப்பு குறித்தும் உள்ளங்களில் எத்தகைய அதிருப்தியும் இல்லாமல் முற்றிலும் அதற்கு அடிபணியாத வரை அவர்கள் நம்பிக்கை கொண்டவராக ஆக மாட்டார்கள் என்ற திருக்குர்ஆன் ஷரீஃபில் இறைவன் நிசா என்கிற அந்த அத்தியாயத்தில் அறுபத்தி ஐந்தாவது வசனத்துல குறிப்பிட்டு காட்டுகிறான். அப்போ ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த பிரச்சனைகளுக்கு உண்டான தீர்ப்பை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வழங்கிட்டாங்க. ஆனா அதுல இரண்டு பேர்ல ஒரு ஆள் என்ன செய்யறாரு, அதை ஏற்றுக்கொள்ள மனம் வருவதில்லை, எனக்கு வேற தீர்ப்பை மாத்தி சொல்லுங்கன்னு சொல்றார். அது யாருக்கிட்ட போய்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களிடத்திலேயே போய் உங்க தீர்ப்பை நீங்க மாத்தி சொல்லுங்க, உங்க தீர்ப்பு எனக்கு சாதகமாக இல்லை அப்படின்னு சொல்றாங்க. அருமையானவர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் எப்பேற்பட்ட தரஜாவிற்கு சொந்தக்காரர்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் உண்மைக்கு புறம்பாக எந்த ஒரு விஷயத்திலேயுமே தல தலையிட மாட்டார்கள். அப்பேற்பட்ட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை நீங்கள் வழங்கிய தீர்ப்பை மாற்றி கூறுங்கள் என்று சொன்னார்களே, அது எந்த ஒரு மனிதன் ஏற்றுக்கொள்ள கொள்ளவில்லையோ அவன் நம்மை சார்ந்தவன் அல்ல என்று திருக்குரானை போதிக்கிறது. ஆகையினால நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் பிறந்த இந்த ரபியுல் அவ்வல் மாதத்திலே நாம் வீற்றிருக்கிறோம். அவர்களுடைய சரித்திரங்களை வரலாறுகளை படிக்கிற பொழுது நமக்கு ஏராளமான செய்திகள் நமது வாழ்க்கைக்கு உதாரணமாக அமைகிறது. அதை படிப்போம், பயன்பெறுவோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்ஷா அல்லாஹ் மீண்டும் நாளை சந்திப்போம்.